தன் பிள்ளைகளை பத்தி கேட்க வந்தது யாருமா? உன் பேர் என்ன? கால் விட்டுவா. திங்களை சூடிய சிவனுக்கு துணைவி. எத்தனை பிள்ளைகளே? என்ன செய்யணும் அவளுக்கு?
பின்னாடி ஒரு சிங்கர் இருக்காரு.
கொஞ்சம் கண்ணு மூட அவளை பார்க்கட்டும்.
பாடகர்.
ஏய், அவளை பட்டதாரி ஆக்கி தந்தா போதுமா? காலில் விட்டுவா.
பின்னாடி ஒரு சிங்கர் இருக்காங்க, பேரு.
அவ படிப்பை நல்லா ஆக்கி தாரேன், எதிர்கால வாழ்க்கையிலையும் பிரச்சனை இல்லாம ஆக்கி தாரேன். நட்பால கெட்டு போயிடுவாளோ அப்படிங்கிற ஒரு சில மனப்பயம் தோன்றுது, அதை நீக்கி தெளிவுபடி தாரேன். புரியுதா? குடும்பத்துக்கு ஒரு உதவியாக ஒரு நட்பு வரும், அதுல எந்த ஒரு களங்கமும் இல்லாம காப்பாத்தி வெற்றியாக்கி தாரேன். இப்போதைக்கு கடன் பட்டு மனக்குழப்பம் உள்ளத்துக்குள்ள இருக்கு, அதை தீர்த்து தெளிவாக்கி தாரேன். உன் வீட்டை தாண்டி போனா ஐயனார் வாராரு, அந்த எல்லையில போய் நான் பார்த்து உன்னை வெற்றியாக்கி ஜெயிச்சுட்டார். இன்னொரு கேள்வி கேட்டுக்கா, எங்க வேலை பார்த்தீங்க? காப்பாத்தி தரேன், அந்த பணத்தை வாங்கி தரேன். கொஞ்சம் கண்ண மூடு, கிடைக்கும். இந்தா மகிழ்ச்சி பெற்று. அதே கோவில்பட்டி எல்லை அரசன் மகன் ஒரு ஆம்பளை ஒருத்தர் வந்திருக்கான். யாருப்பா அது?
வா, சீக்கிரம் வா.
என்ன பையன் கால் விட்டு வரலாம். நாராயணா என்னும் பாராயணம். தம்பி வா, நல்லா இருக்கியா? தொழிலை பத்தி என்ன பிரச்சனை உனக்கு இப்போ?
தொழில கடன் தான் பிரச்சனை, கடன் இருக்கு.
சரி,
வேலை தான் செய்யணும்.
நான் கூப்பிடுறேன்.
கரெக்டாக
எங்க கன்னியாகுமரி பக்கம் யார் இருக்கா?
அங்கே அண்ணன் ஏற்கனவே கிளம்பி வந்தாங்க.
அப்படியா?
அவங்க ரெண்டாவது கூட வர முடியல. இப்போ நம்ம நேற்று வந்துட்டு போயிட்டாங்க.
அதானே பார்த்தேன். கால் விட்டுருவோம். உன் தொழிலை வளமாக்கி தரேன், கடல்ல இருந்து நீக்கி தரேன். வரக்கூடிய புதன்கிழமை சாயங்காலம் என்னை வந்து பார்ப்பான்.
குடும்ப வாழ்க்கை பிரச்சனையாக போராட்டமாக இருக்கு.
அந்த போராட்டத்துக்கு முடிவு கொடுப்போம். திரும்புமா திரும்பாதாங்கிறதுக்கு முடிவு கொடுப்போம். ஒரு வாரம் பொறுத்துக்கா, திங்க புதன்கிழமை வா. அதே கோவில்பட்டி எல்லை கடன் சம்பந்தமாக மன உபாதை அடைந்த மகன், கடன்கள் பட்டு மன உபாதை அடைந்தவன் யாருப்பா? கால் வந்து வரலாம். முன்னால வந்து எடுங்கப்பா, எல்லாரும் முன்னால வா, தள்ளி வா.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 3.25 ஆண்டுகளாக நடத்துகிற தொழில மன வருத்தமும் தான் பெற்ற பிள்ளைகளுடைய மனதால் நிம்மதி அடைய முடியாத துயர அலைகளும் மனைவியினுடைய ஆரோக்கியத்தால் பாதிப்பும் இப்பொழுது வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா? ஆனா இந்த கடன்களை மீட்டுவதற்கு போதுமான வருமானங்களில் தடை விழுந்து இப்பொழுது மீள முடியாத துயரமும் ஒரு பத்திரம் சொந்தமான மனக்குழப்பமும் உள்ளத்துல இருக்கு. கால் வந்துட்டு வரலாம். இவைகளை ஜெயிச்சு உன் கடனை தீர்த்திருந்தா போதுங்களா?
எனக்கு உடம்பு
யாருக்கு குணமாக்கி தாரேன், காப்பாத்தி தாரேன். பௌர்ணமி அன்னைக்கு கூட்டு வாப்பா, ஜெயிக்கிறேன். அதே கோவில்பட்டி எல்லை ஐயா. அப்படியா? என்னப்பா வேணும் உனக்கு? அப்பாவுக்கு கால் அவனை எந்திக்க வைக்க முடியுமான்னு முதல்ல பாக்குறேன். அடுத்து பேசுவோம் அதை பத்தி. இல்லையா? கொஞ்சம் கண்ணை மூடு, உங்க அப்பனை நினைச்சுக்கோ. இந்தா அவனை நோயிலிருந்து எந்திக்க வச்சு தாரேன். 6 மாதத்துல உனக்கு கல்யாணத்தை நிர்ணயிச்சு தாரேன். கவலை இல்லாம இருமானே, வெற்றியா. கருப்பசாமி கோயில்பட்டி எல்லை தாயும் குழந்தையும். என்ன வேணும்? உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன் வாழ்க்கை இனிக்கல. நித்தம் சண்டை பூரண ஆயிடுச்சு. ஒவ்வொரு நாளும் பிரச்சனையும் குழப்பமும் நடந்துகிட்டு இருக்கு. புரியுதா? அவ மனத்தை அடக்கவா? இது யாரு? அவ மனத்தை அடக்கவா? புருஷ மனத்தை மாத்தவா? புருஷ மனத்தை மாத்தி தாரேன். கால் வந்துவா.
இந்தா மாறிடுவான், வெற்றி உண்டு. அறிவை பயன்படுத்து. வா பக்கத்துல ஓடியா குழந்தை, பக்கத்துல வா.
ஆமாம். எழுந்தோடியா எழுந்தோடியா எழுந்து எழுந்து.
வந்து ஏறிக்க பவந்திகாவா பக்கத்துல வந்தா தான் குறைக்கும். வா அப்படி. இந்தா. கருப்பசாமிக்கு.
அரோகரா.
ஆமாங்க. ராஜபாளையம் எல்லை, ராஜபாளையம், ராஜபாளையம் எல்லை, ராஜபாளையம். காலில் விட்டு வரலாம். கண்ணீரும் கவலையும் வரலாம்ப்பா. என்னப்பா செய்யணும்?
சாமி நிப்பாடுல இது கெட்டதுக்கு அப்புறம் என் மேல கேஸ் 2020 அப்புறம்
அந்த கேஸை அடிக்குமான்னு கேட்டேன். யார் போட்டாங்களோ அவங்க வீட்டுல மரணம் சம்பவிக்கக்கூடிய விதி வந்துகிட்டு இருக்கு. ஆனா அந்த கேஸ்ல நீ குற்றவாளி இல்லை என்பது உண்மை. ஆனா உன் பக்கம் திருப்பக்கூடிய நிலையை நான் உருவாக்கி தரேன். நிரபராதி என்பதை நிரூபிச்சு தரேன். வெற்றியாகும். அடுத்து பேசும். அதே ராஜபாளையத்து எல்லை.
அதுதான் வந்து அதை கண்டு கொண்டு வந்து
கண் கவரும் கலையே காஞ்சி தரும் நிலையே. கால் விட்டு வரலாம். சிற்ப சிலையாக நிற்பனே. உட்காரலாம். ஜெகதீசனே, ஜெகதீசனே என்ற ஒரு தெய்வ நாமத்தை சொன்ன ஒரு துறவியின் பெயர் என்ன?
சொக்கநாச்சி.
பட்டினத்தார்.
அது சொன்னது ஞானி, நான் சொன்னது சொக்கநாச்சின்னு சொன்னேன்.
ஏன்னா அவர் தான் சொல்லுவார், தயா பரமகேஸ்வரா அப்படின்னு ஒரு பாடல்ல ஜெகதீசனே அப்படின்னு பாடுவார். புரியுதா? அப்ப ஜெகதீசன்னா ஜெகம் என்றால் உலகம், உலகத்தையே ஆளும் பரம்பொருள் என்பது சொல்றார். என்ன செய்யணும் உங்களுக்கு?
என்ன பிரச்சனை அப்படின்னா சொத்துல பிரச்சனை. அடுத்து.
இந்த வேலைகள் நல்லா நடந்து போகணும்.
வேலைகளை நடத்தி தாரேன். சொத்து விஷயம் இப்போ முடியாது.
சரி, ரைட்டு. ஏதாவது வந்தால்
ஏம்னா அதை தாங்கி நிற்கக்கூடிய பிளமும் நம்மகிட்ட இல்லை, பொருளாதாரமும் நம்மகிட்ட இல்லை.
சரி.
ஆனா அதுக்கு நீதி நம்ம பக்கத்துல கிடைக்குமான்னு கேட்டா அது வந்து கடலை வந்து நீச்சடிச்சு கரை சேர்வதற்கு சமமாகும்.
ஆ சரி,
ஆகையினால் அந்த விஷயத்தை கைவிடலாம்.
ரைட்டு.
தொழிலில் இருக்கக்கூடிய முடக்கத்தை தீர்த்து தாரேன்.
அது போதும்.
புகழோட வாழ வைக்கிறேன்.
சரி,
காரணம்
எனக்கு அந்த ஒன்று போதும். கருப்பா 18ஆம் பெரிய அப்பா.
கருப்பசாமிக்கு
அரோகரா. அப்ப நீ
வரலாம்ப்பா. தேனி எல்லை தேனி வடலூரின் தை பூச ஜோதிகள் தேர் அங்கே வள்ளலாரேற்றி வைத்த தீபம் கண்டேன். வரலாம். யாரெல்லாம் வந்திருக்கிய?
நானு, மக, மருமக 4 பேர் இருக்கோம்.
வரலாம் வரலாம். நடக்க இயலாத பெண்மணி எங்கே?
இந்த இருக்கு.
கடல் போல அடியார்கள் பெரும் கூட்டம், அந்த காட்சியில் தோன்றுவதோ பசி ஓட்டம். ஆமா, இந்த பிறவியில உனக்கு இந்த உடல்நிலை மாறுமா அப்படிங்கிறத பற்றிய ஒரு கற்பனை உற்றார் உறவினர்களுக்கு இருந்தாலும் உன் மனசுல இந்த பிறவி நமக்கு இதுதான் ஒரு முடிவு ஆயிடுது. ஆனா இந்த இருக்கிற நிலைகள்ல ஏகப்பட்ட பணங்களை போய் விளையாடி தேவையில்லாம ஒவ்வொருத்தர்கிட்டையும் மாட்டிக்கிட்டு அவப்பேர் வாங்கிக்கிட்டு இருக்கே, உன் மண்டையில அறிவு இருக்கா? இல்லைன்னா இப்ப இந்த கடனை தீர்க்கிறது எப்படி? அதுக்குதான் வந்திருக்கேன். அப்ப நீ வாங்கணும், நான் அடைக்கணும், அப்ப நான் மடப்பேன். ஏ உள்ள பிள்ளை சொல்லுதீங்கள, கால் எழுத்துவாங்க.
சாமியே சாமியே உதவி செய்யணும்.
எல்லாருக்கும் கருப்பசாமி தானே காப்பாற்றணும்.
கண்டிப்பா சாமியே வந்துடணும். வீட்டுல இருக்க பிரச்சனையும் சொல்லுங்க, தோட்டத்தில் இருக்கிறதும் சொல்லுங்க.
தோட்டத்தில இருக்கிறத தோண்டி எடுக்க முடியாதம்மா.
அதுக்கு வழியை சொல்லுங்க சாமி, நான் செய்யறேன்.
அதுக்கு அடுத்து அதை பத்தி பார்ப்போம்.
நான்
உடன் பிறந்தவர்கள்ல இருக்கிறது குழப்பம்.
இருக்கு சாமி.
அந்த குழப்பத்தை மனசை திருப்பி தெளிவு பண்ணி தாரேன்.
என்னைக்கு வர்றதுன்னா நாங்கள் வரோம்.
இந்த ஜெயிக்கிறேன். நல்லா இரு. பக்கத்துல வா, இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வாமா.
இந்த கைதா கொண்டு போய் வச்சுக்கோ, மகசூலை எடுத்துக்கோ, இந்தாப்பா புண்ணியம் பெற்றுக்கோ. உன்னை ஒருத்தன் கையெழுத்து போட சொல்லுவான், போட்டா ஏமாந்து போயிருவேன்.
நான் போட மாட்டேனே, என்னைக்கு போட மாட்டேனே. நான் செய்யணும்னு நினைக்கிறாங்க. நான் யாருக்கும் சிக்க மாட்டேன்,
கருப்பசாமி இருக்கும் வரை நீ சிக்க மாட்ட.
சிக்க மாட்டேன்.
ஓ, என்ன வேணும் உனக்கு?
எங்க சொந்தக்காரே நான் 3 பேருக்கு இது பண்றாங்க, நான் சிக்க மாட்டேன். சொத்து இருக்குதே, நான் சிக்க மாட்டேன். நான் கால் வழியா போனா என் மனசு ஊனம் இல்லை.
அடுத்து வந்து பேசுவான். அறிவை பாரு என் பிள்ளைக்கு. கைதட்டுறாளா ஆம்பளை. கருப்பசாமிக்கு அதே தேனி எல்லை கால் விட்டு வந்தான்.
அரோகரா.
எவ்வளவு நுண்ணறிவா பேசுறா பத்தியா தங்க பிள்ளை. உனக்கு ஒரு நாட்டு சுட்டு அடிக்கும் மகளே,
நான் கண்ணி இருந்தா போதும், 4 பேர் குதிரை செஞ்சா போதும்.
புண்ணியம் கிடைக்கும் உனக்கு. என்னப்பா வேணும்? கால் விட்டு வந்தான். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு உட்கார முடியாதா?
அரோகரா. அரோகரா.
குடும்பத்தில் உள்ளவங்களாம் அவனை உதவி தள்ளக்கூடிய நேரம் வந்துகிட்டு இருக்கு. பொறுமையா இருக்கணும். தை மாதம் வர கால அவகாசம் இருக்கு. சற்று பொறுமையா இருந்தா எல்லாம் ஒற்றுமை ஆகிக்கலாம். வேற என்ன வேணும்? அவன் மனதை மாத்தி தெளிவுபடுத்தாரு, ஒற்றுமையா இருக்கணும். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு ஆந்திரா எல்லை ஆந்திரா. யார் வந்திருக்காப்பா? ஆந்திரா எல்லை ஆந்திரா. கால் எடுத்து வரலாம்.
பக்கத்துல இருந்து கிட்ட வச்சுக்காதீங்க.
உன்னுடைய பிள்ளைய பற்றி உன்னுடைய மனம் உள்ள குழம்பிக்கிட்டு இருக்கு. அவளுடைய உள்மனத்தை பார்த்தேன், அவ திரும்பக்கூடிய ஒரு மன சரணத்துல உட்கார்ந்துருக்கா. ஆனா யார் அவளை அடிக்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்களோ அவங்கள கட் பண்ணக்கூடிய நேரம் இப்போ வந்தாச்சு. பங்குனி மாதம் 22ஆம் தேதி வரை பொறுமை இருந்தால் ஜெயிச்சு தாரேன், வெற்றி உண்டு, மாத்திருந்தேன். கருப்பசாமி பெங்களூர் பெங்களூர் தொழில் சம்பந்தமாக முயற்சி செய்து வெற்றி அடைய முடியலன்னு வேதனைப்பட்டது யாருப்பா? கால்.
உன்னுடைய கட்டுமறைக்கு நான் போய் பார்த்தேன். அங்குமிங்கும் பார்க்காமல் அலைப்பாஞ்சி போனாலும் இடப்புறத்துல இருப்பா மாரியம்மை. ரோட்டெல்லாம் தாண்டி போனா இருப்பான் சடைவீரிய முனீஸ்வரன். உண்மையா இல்லையாடா? ஆனா இப்ப 3 ஆண்டு காலங்களாக நடத்துற தொழில மன வருத்தமும் வருமான வேட்கை தாழாத துன்பமும் வீட்டுக்குள்ள அமைதி குறைவும் நடக்கும். இந்த நிலைகள்ல இருந்து மாத்தி கடனை தீர்த்து வெற்றியாகி தந்தா போதுங்களா? கால் விட்டு வாப்பா. இந்தா இந்த கனியை கொண்டு அந்த வீட்டுல வை, வெற்றியாக்கி தரேன், பணத்தை தரேன். அடுத்த வாரம் புதன்கிழமை என்னை வந்து பாருப்பா. பாப்பாய். அதே பெங்களூர் எல்லை தன் பிள்ளையை பற்றி கேட்க வந்தவர்கள். ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா ஆத்தா? கால் விடுவாங்க. நெஞ்சமும் கனலாகி நீராகும் போது நிம்மதி என் வாழ்வில் இனி ஏது? பையன் எங்க இருக்கான்? அவனுடைய மனதை கொஞ்சம் பாக்குறேன், நீ கொஞ்சம் கண்ண மூடி உட்காருக்கா. சரி. அவன் தானா சாமி கும்பிடுவானே தவிர இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் வரமாட்டான். உன்னையவே நீ போய் நம்பு, நான் வரல, போய்க்கா நீ சாமி யார்கிட்ட பேசுத எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லி உன்னை விரட்டிட்டான். கால் விட்டுட்டான்.
அம்மா அமைதியா இருங்க.
அமைதி வேண்டும், அமைதி வேண்டும், உலகத்திலேயே கிடைக்காதது அமைதி. இப்போ அவனுடைய வாழ்க்கையை பற்றியும் அவனுடைய மனதை பற்றியும் நீ வருத்தப்படுத. ஆனா அவ்வளவு நேர்மையானவன் அவனுடைய நட்பும் அவனுடைய பிடிவாதமும் தப்பான வழியில போய்கிட்டு இருக்கு. அதை திருத்தி தெளிவு பண்ணி நல்ல வாழ்க்கையை அமைச்சு தந்தா போதுங்களா? ஆன்லைன்ல ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு அவன் மேல, அது உனக்கு தெரியுமா? அந்த கம்ப்ளைண்ட் என்னன்னு பார்த்து வெளிவகுத்து தார, வெற்றி ஆக்கி தரேன். இந்த விபூதியை கொண்டு கொடு, அடுத்து வரும்போது அது பிள்ளைய பத்தி கேட்பேன். அதே பெங்களூர் எல்லை தான் அடைந்த சொத்துக்கள் தொழில்கள் வேதமடைந்து வேதனை அடைந்த மக்கள். கால்.